ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. எங்கே பார்த்தோன்னா நம்ம கார்த்திக் வந்து குருபரனை பார்த்ததும் அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த பக்கம் ஜானகி வந்து கோர்ட்டுக்கு அழைச்சிட்டு வந்ததும் விசாரணை வந்து நடந்துட்டுருக்கு. ஜானகிக்கு எகென்ஸ்டாக வாதாடுற லாயர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே பாருங்க, இவங்களுக்கு நிரபராதின்னு எந்த ஒரு சாட்சியும் கிடையாது, எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது, அதனால இன்னைக்கு அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னதும் இதுக்கிட்ட மாயால இருந்து எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா புவனேஸ்வரி கார்த்திக்கு ஃபோன் போட்டு, என்ன கார்த்தி தப்பிச்சிட்டியா? ஆமா அத்தை, அந்த குருபரன் கண்ணில் படாம எப்படியோன்னா தப்பிச்சு வந்துட்டான் அப்படின்னதும் சூப்பர் அப்படின்னுட்டு விஷயத்த புவனேஸ்வரி பசுபதி கிட்ட சொல்றாங்க. இனி அந்த குருபரனாலையும் சரி மாயாவாலையும் சரி அந்த நம்ம கார்த்தியை வந்து பிடிக்க முடியாதுன்னு ஜானகி உள்ள போறது உறுதி அப்படின்னதும் பசுபதி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மாயாவுக்கும் என்ன பண்றேன்னு புரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரகுராமும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே வந்து அந்த இடத்துல ஜட்ஜமா வந்து ஜானகிக்கு உரிய தீர்ப்பை வந்து சொல்லலான்னு எடுக்கிறாங்க. நிறுத்துங்க அப்படின்னு மாயா வந்து செம மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. மாயாவை பார்த்து நம்ம பசுபதியும் புவனேஸ்வரியும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. யார் மாணி அப்படின்னு போது, இவங்க என்னோட பெரியம்மா, இவங்க மேல இருக்கிற குற்றச்சாட்டு பொய்யானது, ஏன்னா அவங்க இத்தனை நாளா நாடகம் போட்டுட்டு இருக்கிற அந்த ஆள் வந்து இல்லாம போகலமா, உயிரோட தான் இருக்கா அப்படின்னதும் குருபரம் காட்டி வந்து கைது பண்ணிட்டு செம மாசா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. இதை பார்த்த புவனேஸ்வரி பசுபதிக்கு என்ன பண்றேன்னு புரியல, ஐயோ அப்படின்னுட்டு அவங்களும் எழுந்திருச்சு நிற்கிறாங்க. ஆமா இவர் யாரு அப்படின்னு போது, இவன் தான் மேடம், இந்த ஊர் மக்கள் இந்த அதிகாரிங்க எல்லாரையும் தான் இல்லாம போனதா நடிச்சு நாடகம் போட்டு ஏமாத்திட்டு மறைஞ்சிருந்தவன் அப்படின்னதும் இதை கேட்டு ஜட்ஜுக்கு வந்து செம கோபம் வந்துடுது. உடனே அவங்க வந்து முதல்ல கூண்டுக்கு வாங்க அப்படின்னதும் கூண்டில் வந்து எரிக்கிறாங்க. இங்க பாருங்க, அப்படின்னா இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா, நீங்க தான் அந்த கார்த்திகா அப்படின்னதும் ஆமா மேடம் அப்படின்னு கார்த்திக் சொல்றாங்க. சரி எதுக்காக இப்படி நீங்க இல்லாம ஒரு நாடகம் போட்டீங்க, அப்படி இதுல என்ன இருக்கு உங்களுக்கு அப்படின்னு போது உடனே கார்த்திக் வந்து திருதிருன்னு முழிக்கிறாங்க. மேடம் நான் பேசலாமா அப்படின்னு மாயா சொல்லும்போது சொல்லுமா அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க மேடம், இவனுக்கு வந்து எங்க பெரியப்பா குடும்பம் மேல வந்து விரோதம், இவங்க அத்தை சொல்லித்தான் இவன் இப்படி ஒரு நாடகம் போட்டான், இவன் மட்டும் இதுக்கு உடந்தை கிடையாது, இவங்களோட அத்தை அப்பா எல்லாருமே சேர்ந்து தான் நாடகம் போட்டு ஊர் மக்களை வந்து ஏமாத்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு அதிகாரியை கூட ஏமாத்திருக்காங்க மேடம், இவங்க மூணு பேரையும் சும்மா விடக்கூடாது, இப்படி ஆள்மாறாட்டம் பண்ணவங்க இவங்களை பார்த்து நாம தண்டனை கொடுக்கலன்னா நாளைக்கு இன்னொருத்தங்க இப்படி பண்ணுவாங்க, ஊருக்குள்ளேயே வந்து எவ்வளோ பெரிய கௌரவமான குடும்பம் தெரியுமா, எங்க பெரியப்பா குடும்பம். அப்படிப்பட்ட குடும்பத்தையே தலைக்குனிய வச்சுட்டா மேடம் அந்த புவனேஸ்வரி. இவங்களை சும்மா விடக்கூடாது. இன்னைக்கு என் பெரியம்மா வந்து இவனை இல்லாம பண்ணிட்டான்னு இவன் வரலைங்கிறதுக்காக எங்க பெரியம்மாவுக்கு தண்டனை கொடுக்கலான்னு எடுத்தீங்க. இப்போ இவன் மட்டும் இங்க வரலன்னா கண்டிப்பா எங்க பெரியம்மாவுக்கு நீங்க தண்டனை கொடுத்திருப்பீங்க. அதே தண்டனை இவனுக்கு கிடைச்சே ஆகணும் அப்படின்னு மாயா உறுதியா சொன்னதும் நம்ம கார்த்திக்கும் புவனேஸ்வரி பசுபதி மூணு பேரையும் உள்ள உள்ள தள்ள சொல்லி தீர்ப்பு வழங்கிடுறாங்க. இதனால புவனேஸ்வரி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அப்படின்னு பார்த்து ஒட்டுமொத்த குடும்பமும் வெளியில வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. முக்கியமா நம்ம ஜானகி வந்து மாயாவுக்கு நன்றி சொல்றாங்க. இந்த பக்கம் குருபரன் வந்து அப்பா மாயா மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு ஜானகி அம்மாவை வெளியில எடுத்திருக்கவும் முடியாது, உங்க குடும்ப கௌரவமே போயிருக்கும்பா, உங்க குடும்பத்து மேல இருந்த களங்கத்தை தொடச்சது நம்ம மாயா தான் அப்படின்னது. இந்த பக்கம் ரகுராம் வந்து மாயாவை பாக்குறாங்க. இவ ஆரம்பத்துல வந்து கதிரை வந்து கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு நான் ரொம்ப கோபப்பட்டேன், இப்போதான் புரியுது எதுக்காக மாயா கதிரை நம்ம பொண்ணு தனாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான்னு. அப்படின்னா ஆரம்பத்திலே இந்த விஷயம் உனக்கு தெரியுமா இப்போ ஜானகி அப்படின்னதும், ஆமாங்க புவனேஸ்வரியும் அவங்க குடும்பமும் நாடகம் போட்டு நம்மளை ஏமாத்திருக்காங்க. அந்த கார்த்திக்கு நம்ம தனா மேல ஆசையே கிடையாதுங்க, எப்படியாச்சும் அவளை அடைஞ்சு நம்ம குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறது தான் அந்த கார்த்தியோட நோக்கமே. அதனாலதான் அந்த கார்த்திக் வந்து இப்படி ஒரு நாடகம் போட்டான். அது விஷயம் வந்து நம்ம மாயாவுக்கு தெரிஞ்சுக்கு. அதனாலதான் கதிர்கிட்ட சொல்லி கார்த்திக் வந்து எக்காரணத்தை கொண்டும் கல்யாணம் பண்ணக்கூடாது, நீ தான் தாலி கட்டணும்னு எப்படியோ நம்ம பொண்ணு கழுத்துல தாலி கட்ட வச்சுட்டா. அது மட்டும் கிடையாதுங்க, அந்த கார்த்திக் கதிர் சொன்ன மாதிரி ஒரு பொட்டை பொறுக்கி இருந்தாலும் அவ்வளோ தூரம் நிரூபிச்சும் நீங்க யாருமே நம்பல அப்படின்னதும் இந்த பக்கம் ரகுராம் வந்து மாயாவை வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பாக்குறாங்க. ரொம்ப நன்றி மாயா, இந்த வாட்டி என் குடும்ப கௌரவத்தை நீ காப்பாத்திருக்க அப்படின்னது. ஐயோ அதெல்லாம் இருக்கட்டும் பெரியப்பா, எப்படி இருந்தாலும் நீ எனக்கு பண்ண துரோகம் மட்டும் என் மனசை விட்டு ஆறாது அப்படின்னுட்டு ரகுராம் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரமணி பாட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஏ பத்மா போய் ஆர்த்தி எடுத்து வா அப்படின்னதும் பத்மா பார்வதி செம அதிர்ச்சி ஆறாங்க. எனக்கா இது, எப்படி இவங்க வெளியில வந்தாங்க, அதான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு போதும் உடனே ரமணி பாட்டி, ஜானகி நீ எப்படிமா வெளியில வந்த, எல்லாம் நம்ம மாயாதான் அத்தை அப்படின்னு நடந்த அத்தனை விஷயத்தையும் சொல்றாங்க. இந்த பக்கம் ரமணி பாட்டி, இங்க பாரு, மாயாதான் இந்த குடும்ப கௌரவத்தை மறுபடியும் காப்பாத்திருக்கா. பத்மா, மாயா, ஜானகி, ரகுராம் மூணு பேருக்கு சேர்த்தே ஆராத்தி எடு அப்படின்னதும் பத்மா வந்து செம்ம டென்ஷன் ஆகி மூணு பேருக்கு சேர்த்து ஆரத்தி எடுத்துட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் எல்லாரும் உள்ள வந்ததும் இன்னொரு பக்கம் மாயா அவ்வளோ தூரம் சொல்லியும் யாரும் நம்பாம இருந்தீங்கல்ல, இப்ப பாத்தீங்களா எப்படி மாயா புத்திசாலித்தனமா யோசிச்சு அந்த கார்த்திய கொண்டு வந்திருக்கா அப்படின்னு மணியில இருந்து எல்லாருமே பாராட்டுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சீனு வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. மாயா நிறைய வாட்டி சொல்லியிருப்பாங்க இப்படி அந்த கார்த்திக் வந்து உயிரோட இருப்பாங்கன்னு. அதை நினைச்சு பார்த்து ச்சே மாயா எவ்வளோ தூரம் சொன்னா நாம தான் நம்பாமலே போயிட்டோமே, தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சீனு யோசிக்கிறாங்க. அப்போ நம்ம மாயா வந்ததும், சாரி மாயா, நீ அவ்வளோ தூரம் சொல்லியும் நான் உன்னை நம்பாம விட்டுட்டேன், ஏன்னா நீ பண்ண காரியம் அப்படி அப்படின்னு போதும், இங்கே பாரு இதுக்கப்புறமும் நான் உன் கூட பேச தயாரா இல்லை சீனு, நான் எத்தனை வாட்டி சொன்னேன், ஆனால் என் பேச்சை ஒரு வாட்டி நீ காது கொடுத்து கேட்டிருக்க, இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது, இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு சீனு, முதல்ல ஒருத்தங்க சொல்ல வர விஷயத்த காது கொடுத்து கேட்க பழகு, கடைசி நொடியில போய் மன்னிச்சிரு அதுன்னு சொன்னா ஆரம்பத்துல உடைச்ச வார்த்தைகள் வந்து மறையாது, அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னுட்டு மாயா வந்து கோபிச்சுட்டு போனதும் சீனு வந்து ரொம்ப ஃபீல் பண்ண.